Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சனிக்கிழமை செய்யக்கூடிய sani bhagavan parigaram பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு ஸ்பூன் கருப்பு எள் போதும் சனி பகவானை குளிர்விக்க. சனி தோஷம், சனி பாதிப்பு இருப்பவர்கள் இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பாதிப்பு இல்லாதவர்கள் கூட இதை சனிக்கிழமை தோறும் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கு சனி பகவானின் அந்த பரிபூர்ண அருள் நிச்சயம் கிடைக்கும். உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அது பனி போல் விலகிவிடும். சனி பகவானை ஒருபோதும் நாம் வஞ்சிக்க கூடாது. அவர் ஒரு நியாய தர்ம அடிப்படையில் தான் ஒருவருக்கு அந்த பலன்களை கொடுப்பார். அதனால் தெரிந்தோ தெரியாமலோ செய்யக்கூடிய பாவங்களை நாம் போக்குவதற்காகத்தான் சனி பகவானை வணங்க வேண்டும். அந்த பரிகாரங்களை நாம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி செய்வதன் மூலம் உங்களுக்கு அந்த சனி பகவானிடம் இருந்து வரக்கூடிய அந்த பாதிப்புகள், தோஷங்கள் கொஞ்சமாக குறையும். அது மாதிரி ஒரு பரிகாரம் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவான் அப்படின்னாலே எல்லோருக்குமே நிச்சயமாக மனதில் ஒரு பயம் ஏற்படும். அவர் கோவிலுக்கு சென்றால் கூட அப்படி வணங்கணும், இப்படி வணங்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம பார்த்து பார்த்து செய்வோம். அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த சனி பகவானை நாம் மனதார வணங்குங்கள். மற்ற தெய்வங்களை வணங்குற மாதிரி தான் சனி பகவானையும் நீங்கள் வணங்க வேண்டும். இந்த மாதிரி வணங்குவதன் மூலம் நிச்சயமாக அவர் கெடு பலன்களை உங்களுக்கு குறைத்து கொடுப்பார். அவர் ஒரு நியாய தர்ம அடிப்படையில் நம்மளுக்கு அந்த பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள் தான் சனி பகவான். இந்த சனி பகவானின் அந்த கெடு பலன்களை குறைப்பதற்கு நாம் இன்னைக்கு ஒரு பரிகாரத்தை பார்க்க போகிறோம். இதை நீங்கள் சனிக்கிழமை செய்யணும். இது ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி தோஷம், சனி பாதிப்பு, அந்த ஜாதகத்தில் கடுமையான அந்த சனி பாதிப்புக்கு ஆளானவர்கள் எல்லாருமே இதை செய்யலாம். சனி பாதிப்பு இல்லாதவர்கள் கூட இதை செய்வதன் மூலம் நிச்சயமாக உங்களுக்கு சனி பகவானால் என்றைக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. இதற்கு பார்த்திங்கன்னா அந்த சனி பகவானுக்கு உகந்த ஒரு பொருள் கருப்பு எள். கருப்பு எள்ளை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணணும். வெள்ளை எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த கருப்பு எள் ஒரே ஒரு கைப்பிடி இருந்தால் போதும். இந்த சனி பகவானின் பாதிப்பை குறைப்பதற்கு நம்ம காகத்திற்கு சனிக்கிழமை சாப்பாடு வைப்பது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான பரிகாரம். அதை நீங்கள் தினமுமே கூட செய்யலாம். அப்படி இல்லாதவர்கள், வாய்ப்பு இல்லாதவர்கள் இந்த பரிகாரத்தை நீங்கள் சனிக்கிழமை தோறும் செஞ்சுட்டு வரலாம். இந்த மாதிரி செய்வதன் மூலம் நிச்சயமாக அந்த சனி பகவானின் பாதிப்பு உங்களுக்கு குறைவதை கண்கூட காண முடியும். இதை நீங்கள் சனிக்கிழமை தான் செய்யணும். சனிக்கிழமை ஒரு கைப்பிடி இந்த கருப்பு எள்ளை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. எடுத்துட்டு கிழக்கு முகமாக பார்த்து இதை நீங்கள் செய்யணும். கிழக்கு பக்கமாக உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த இடத்துல இருந்து வேண்டுமானாலும் செய்யலாம். கிழக்கு முகமாக திரும்பி கொண்டு இந்த ஒரு கைப்பிடி வலது கையில் நீங்கள் வச்சுக்கிறங்க அந்த கருப்பு எள்ளை. அப்படியே வந்து உங்கள் உச்சந்தலை மேலே அந்த மூடிய வலது கையை வந்து வைக்கணும். அந்த கைக்குள்ளார அந்த ஒரு ஸ்பூன் அல்லது ஒரு கைப்பிடி அந்த கருப்பு எள் வந்து இருக்கணும். உச்சந்தலையில் வச்சுட்டு சனி பகவானே என்னை வந்து ரொம்ப சோதிக்காதீங்க, நான் வந்து தெரிந்தோ தெரியாமலோ ஏதாவது தவறு செஞ்சிருந்தால் அதற்காக நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு தாங்க முடியாத கஷ்டங்களை, கெடு பலன்களை, இந்த சனி பாதிப்புகளை கொடுத்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லி மனதார சனி பகவானிடம் உங்களது வேண்டுதலை வைத்து நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுவிட்டு இந்த கருப்பு எள்ளை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதை தலையில் வச்ச மாதிரி தான் நம்ம வந்து வேண்டிக் கொள்ளணும். இந்த மாதிரி செஞ்சுட்டு அதை வந்து ஒரு பேப்பரில் அந்த கைப்பிடி கருப்பு எள்ளை வந்து போட்டுருங்க. அந்த பேப்பரை நல்லா மடிச்சுட்டு அதை வந்து நீங்கள் வீட்டுக்கு வெளியில் கொண்டு போயிடணும். இதை வந்து நீங்கள் எப்போ செய்கிறீங்களோ அது வந்து காலையாக இருந்தாலும் சரி மாலையாக இருந்தாலும் சரி அதை செஞ்சுட்டு உங்கள் வீட்டில் வச்சுக்காதீங்க. வீட்டுக்கு வெளியில் ஒரு ஒதுக்குப்புறமான இடம், பாதையிலலாம் போடக்கூடாது. அதாவது மனிதர்கள் போக்குவரத்து அந்த பாதையில் அவங்க அதை தாண்டக்கூடாது. அதனால் ஒரு ஓரமாக, ரோட்டு ஓரமாக இருந்தாலும் சரி அல்லது மரம் செடி அந்த பெரிய மரத்துக்கு அடியில் நீங்கள் போடலாம். இந்த மாதிரி அந்த பேப்பரை விரித்து நீங்கள் அந்த எள்ளை வந்து கொட்டிட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துடலாம். இவ்வளோ தான் அந்த எளிய பரிகாரம். அந்த செடி கொடிகளுக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு எள்ளை அங்கே இருக்கக்கூடிய அந்த ஈ, எறும்புகள், இந்த மாதிரி ஜீவராசிகள், பறவைகள் இதெல்லாம் வந்து சாப்பிட்டு கொள்ளும். அது வந்து உங்களது பாவத்தை கழிக்கிற ஒரு முறை தான். இது வந்து உங்களுக்கு ஒரு புண்ணியத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு பாவ மன்னிப்பையும் கண்டிப்பாக இந்த பரிகாரம் வந்து வழங்கும். அது கூடவே சனி பகவானின் அந்த கோபம் வந்து குறையும். நீங்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சனி தோஷங்கள், அந்த சனி பார்வைகள், சனி பாதிப்புகள், ஏழரை சனி, அஷ்டம சனி இதெல்லாம் இருந்தால் நம்ம எவ்வளவு கஷ்டப்படுவோம், எவ்வளவு பாடாய் படுத்தோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அப்படி இருப்பவங்கெல்லாம் இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு வாரமுமே நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். இது வந்து இத்தனை வாரம் அத்தனை வாரம்லாம் கணக்கு கிடையாது. இது வந்து ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரம். எள்ளுலாம் வந்து சாதாரண 10 ரூபாய் கொடுத்தாலே ஒரு 2-3 வாரத்துக்கு உங்களுக்கு வந்து வரும். அதனால் நீங்கள் இதை தாராளமாக யூஸ் பண்ணுங்கள். கோவிலுக்கு போய் சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்து விளக்கு போட்டால்தான் நமது அந்த பாவம் வந்து குறையும் அப்படின்றது கிடையாது. இந்த மாதிரி சூட்சுமமான எளிய பரிகாரங்களை செய்தாலே நமக்கு சனி பாதிப்பு, சனி தோஷம்லாம் கண்டிப்பாக நீங்கும். இந்த மாதிரி செய்வதன் மூலம் அந்த எள்ளை வந்து அந்த பறவைகள், அந்த சின்ன சின்ன உயிர்வாழ் இனங்கள் சாப்பிடுவதன் மூலம் சனி பகவான் மனம் குளிர்வார். அவரது மனம் குளிர்ந்தாலே நிச்சயமாக நமக்கு பாதிப்பை கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வர வர அந்த சனியினால் வரக்கூடிய அந்த பாதிப்புகள் நீங்குவதை நீங்களே வந்து உணர முடியும். நிச்சயமாக அந்த திருமண தடை, வேறு எந்த சுபகாரிய தடைகள் இருந்தாலும் அதுவும் வந்து நீங்கும். மறக்காமல் இதை முயற்சி பண்ணி பாருங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.